சமூக ஊடகங்கள் வழியாக ஒருத்தர் பேசுகிறத நம்ம கேட்கும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாய்ப்பு என்னென்னு சொன்னால், அது தொடர்பாக நம்முடைய உணர்வுகளை, கருத்துக்களை வந்து நாம் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். நம்முடைய ரியாக்ஷன் என்ன, அது தொடர்பாக நம்ம என்ன சொல்ல வருகிறோம் அப்படின்னு நம்முடைய சஜஷன் சொல்லலாம், நம்முடைய ஃபீட்பேக்கை கொடுக்கலாம். அதனால் வந்து கமெண்ட் செக்ஷன் ஒன்று வச்சிருக்கு. அதே நேரத்தில் ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. உதாரணமாக நாம் கிறிஸ்தவ ஊழியத்தை பண்ணிகிட்டு இருக்கிறோம், கிறிஸ்தவ போதனைகளை கொடுக்குறோம். இந்த கிறிஸ்தவ போதனை கொடுக்கும் பொழுது, வேத சம்பந்தம் பேசும் பொழுது கேட்கிறவர்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. நல்ல ஒரு பகுத்தறிவோட, ஞானத்தோட, டிசர்ன்மெண்ட்டோட நம்ம வந்து நான் கேட்குறதெல்லாம் சரியாக தவறா அப்படிங்கிறத நம்ம கவனித்து தான் கே பார்க்கணும். ஏன்னா எச்சரிக்கையாக இருக்க பைபிள் சொல்லுது. அதே நேரத்தில் அதை கேட்கும் பொழுது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கருத்தை கே ஒருத்தர் பேசுகிற உடனே தங்களுடைய கருத்துக்கு இசைவாக வந்தால் இவர் கரெக்டாக பேசுகிறாரு, தங்களுடைய கருத்துக்கு எதிராக வந்தால் இவர் வந்து முரண்பட்டவர். இது எதை வைத்து முடிவு பண்ணுறாங்கன்னா, அவர்கள் தங்களுக்குள் வைத்திருக்கிற எண்ணத்தின் அடிப்படையில், நம்பிக்கையின் அடிப்படையில். ஒரு குறிப்பிட்ட உபதேச சம்பந்தமாக இவருக்கு ஒரு கருத்து இருக்கிறது. ஒருத்தர் பேசுகிறதா இவர் யூடியூப்பில் ஒரு செய்தியை கேட்குறார். கேட்ட உடனே வந்து அவர் பேசுகிறது இவர் நம்புறதுக்கு ஏற்ற விதமாக இருந்தால் it's okay, ரொம்ப கரெக்டாக பேசுகிறார் அப்படி சொல்கிறது. இன்கேஸ் இவருடைய நம்பிக்கைக்கு வந்து முரண்பட்டாக இருந்தால் இவர் வந்து கள்ளத்தீர்க்கதரிசி, கள்ள போதகர், தப்பாக பேசுகிறாரு அப்படி உடனே முடிவெடுத்துறாங்க. சில வேளை அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் நாம் எதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாம் கேட்டது சரி தவறுன்னு முடிவு பண்ணோம். ஒரு செய்தி நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய தலைக்குள்ளே என்ன இருக்கிறதோ அதனுடைய அடிப்படையில் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் எந்த அடிப்படையில் வேதத்தை புரிந்து வைத்திருக்கீர்கள் என்பது ஒரு விதமாக இருக்கும். வேதாகமத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். பெரோயா பட்டணத்து மக்கள் என்ன பண்ணாங்க? வேதாகமத்தோடு ஒப்பிட்டு பார்த்தாங்க. அதில் தான் உண்மை தெரிஞ்சது. ஒருத்தர் பேசுகிறாருன்னா அவர் உங்களுக்கு பிடிச்ச புரசங்கியோ பிடிக்காத புரசங்கியோ அவர் சொல்கிறத வேத வசனங்களோடு ஒப்பிட்டு பார்க்கணும். நமக்குள்ள நாம் சில விஷயங்களை இது சரி இது தவறுன்னு வச்சுருக்கிறோம். இதனுடைய அடிப்படையில் பொருந்தி போகுதா போகலையா அப்படிங்கிறத பார்த்தோம்னா நம்மால் ஒரு சரியாக ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடியாது. வேதாகம ரீதியாக இவர் சொல்வது சரியா? ஒருவேளை இதுவரை நம்ம குறிப்பிட்ட விதமாக சில உபதேசங்களை இதுதான் அதுதான் புரிஞ்சு வச்சுருப்போம். ஆனால் இப்பொழுது ஒரு விளக்கம் கேட்கும் பொழுது அந்த விளக்கம் வேதத்துக்கு பொருந்ததா என்பதை வேத வசனங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இதை நிறைய பேர் செய்கிறதில்ல. இதனுடைய விளைவாக ஒருத்தர் பேசும் பொழுது ஒரு கருத்து, இரண்டு கருத்து, மூன்று கருத்து, நான்கு கருத்து, இதெல்லாம் அவருக்கு வந்து ரொம்ப கரெக்டாக தெரியும். கரெக்டாக பேசுகிறார், கரெக்டாக பேசுகிறார், இதான் சரி, இதான் சரி. ஆனால் இவருக்குள்ளும் சில உபதேச நம்பிக்கைகள் தவறாக இருக்க முடியும், இவருக்குள்ளும் சில கருத்துக்கள் தவறாக இருக்க முடியும். அந்த இடத்துல வந்து ஒரு மாற்று கருத்து வருகிற பொழுது உடனே இவர் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறார், இந்த விஷயத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது. இப்போ எதனுடைய அடிப்படையில் அதை வந்து நிர்ணயிக்கிறாங்க? தங்களுக்குள் தாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில். அப்படி அல்ல, வேதாகமத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். வேதாகமத்தோடு ஒப்பிட்டு பார்த்து சரியா தவறா என்பதை ஒரு முறைக்கு பல முறை நாம் வந்து சிந்தித்து தான் இவர் பேசுகிற சரியா தவறுன்னு முடிவு பண்ணணும். அதுபோல் ஒருவர் பேசுகிற செய்தியில் உபதேசம் தப்புன்னு நம்ம நினைக்கலாம், அவர் சொன்னது தவறுன்னு நம்ம நினைக்கலாம், இவர் இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கலாம், இவர் எப்படி பேசலாம்னு நினைக்கலாம். அப்படி நினைக்கும் பொழுது நம்முடைய மனதிற்கு இசைவாக அவர் பேசுனது இல்லை, அது நமக்கு ஆத்திரத்தை கொடுக்கறது, கோபத்தை கொடுக்கறது, எரிச்சலை கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நாம் இப்போ அதை குறித்து கமெண்ட் பண்ணுறோம். அந்த கமெண்ட்ஸில் வந்து நம்முடைய கோபத்தையும் எரிச்சலையும் வெறுப்பையும் விரோதத்தையும் கசப்பையும் காய்மகாரத்தையும் அதை வெளிப்படுத்துவதற்கல்ல. கமெண்ட்ஸ்னால் என்ன? நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது தொடர்பாக உங்களுடைய கருத்து. அதற்கு பதிலாக அந்த கருத்தை சொல்வதற்கு பதிலாக கருத்து வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசுறது தவறு, இது வேதத்தின்படி சரியில்லை, இந்த உபதேசம் தப்பு, இந்த மாதிரி சொன்னது தவறு, இன்னாரை குறித்து இந்த விதமாக பேசுனது தவறு, இதெல்லாம் சொல்லலாம். அதை விட்டு விட்டு அவரை வாய்க்கு வந்தபடி திட்டுகிறது, வசை மாதிரி பொழிகிறது, அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது. கிறிஸ்தவர்கள்னா வாயில் நல்ல வார்த்தை வரணும், இருதயத்தில் நல்ல சிந்தனை வரணும். இன்னொருடைய கருத்தும் இன்னொருடைய வார்த்தையும் நமக்கு வந்து ஒத்துக்கொள்ள முடியலை, ஏற்றுக்கொள்ள முடியவிட்டாலும் கூட அந்த வெறுப்பை நாம் வந்து கொட்ட போகும் பொழுது ஒரு ம குறைந்தபட்சம், அதாவது நம்ம தெய்வத்துடைய பிள்ளைகளாக இருக்கணும், ஆனால் குறைந்தபட்சம் மனுஷ தகுதியாவது இழக்காமல் இருக்கணும். எனக்கு தெரிந்த ஒருத்தர் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி சொன்னார், மனுஷன் தெய்வமாகணும்னு வேதங்களெல்லாம் சொல்லுது, ஆனால் இந்த ஆள் குறைஞ்சபட்சம் மனுஷனாக இருந்தாலே போதும், அது கூட இருக்க மாட்டேங்காரு அப்படின்னாரு. அதே போல தான் இன்னைக்கு இந்த கமெண்ட்ஸ் போட நிறைய பேர் வந்து தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கணும். அப்போ நம்ம என்ன எழுதுகிறோம், அதை என்ன வார்த்தை யூஸ் பண்ணுறோம், வாய்க்கு வந்தபடி திட்டுறது, கொச்சையான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது, கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது, நேரிட்டு அந்த வார்த்தைகளை சொன்னால் அது வந்து மிக மோசமாக இருக்குமோ அதை சொல்கிறது, இதெல்லாம் கிறிஸ்தவ தகுதி இல்லை. இதெல்லாம் ஒரு கிறிஸ்தவ தனம் அல்ல. இதெல்லாம் சொல்லப்போனால் திருநாய்கள் குறைப்பதற்கு ஒத்தது. திருநாய்கள் சரியாக புரிஞ்சிக்காம நிறைய நேரங்களை குறைக்கும். அந்த ரோட்டில் போகிறவன் நல்லவனா கெட்டவனா அதுக்கு புரிஞ்சிக்க தெரியாது, புரிஞ்சிக்கிற ஆற்றலும் கிடையாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் லொல் லொல் லொன்னு அப்படி குறைக்கிறது. இந்த வேலையை நம்ம கிறிஸ்தவங்க செய்யக்கூடாது. கிறிஸ்தவனா யார்? பரிசுத்தமானவங்க, உண்மையானவங்க, நேர்மையானவங்க, வாக்கை கட்டுப்படுத்த வேண்டியங்க, வார்த்தையை வந்து நம்ம வந்து ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க வேண்டியங்க. வார்த்தையை பற்றி, நாவை பற்றி யாக்கோபு என்ன அருமையாக வந்து தன்னுடைய நிருபத்தில் பேசுகிறார். எனவே கமெண்ட்ஸ் போடுற பொழுது உங்களுடைய கமெண்ட்ஸ் போடுற நோக்கம் என்ன? அதில் ஒரு குறைஞ்சபட்சம் மனுஷத்தனம் இருக்கணும், எதிர்பார்ப்பு தெய்வீகத்தனம். எனவே எந்த கருத்தையும் நீங்கள் எதிர்க்கலாம், எந்த கருத்துக்கும் நீங்கள் முரண்படலாம், அது உங்களுடைய ஜனநாயக உரிமை. ஆனால் அதுக்கு பதில் சொல்லும் பொழுது ஒரு தரம் இருக்கணும். அதை ஒரு நான் கிறிஸ்டியன் பார்த்தா கூட ஒரு கிறிஸ்தவ தரத்துக்கு உட்பட்டு இருக்கிறத பார்க்கணும். செக்குலர் வேர்டில் பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்தபடி திட்டுவானுங்க, அசிங்கம் அசிங்கமாக பேசுவானுங்க. இதெல்லாம் கிறிஸ்தவ மக்கள் செய்யக்கூடாது. நீங்கள் கேட்டது ஒரு கிறிஸ்தவ சம்பந்தமான செய்தி, அதில் உங்களுக்கு ஒத்த கருத்து இல்லைன்னு சொன்னால் உரிய விதமாக பதில் சொல்ல பழகணும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போதகர், இப்போ என்னுடைய வீடியோக்களில் வந்து நான் இது போன்று நிறைய சந்திக்கலை, ஆனாலும் ஒவ்வொரு நேரங்களில் யாராவது ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணுகிற அந்த கமெண்ட்ஸினுடைய தரத்தை பார்க்கும் பொழுது இவளெல்லாம் கிறிஸ்தவர்களா என்று சொல்வதற்கு கூட தோன்றவில்லை, இவளெல்லாம் மனிதர்களா என்று சொல்ல தோன்றுகிறது. ஏன்னா கிறிஸ்தவர்களா இல்லாமல் போங்க, ஒரு மனுஷனாவது இருக்கணும்ல. உங்கள் வாயில் இந்த மாதிரி வார்த்தை வரலாமா? மனுஷன் என்பதை கூட இழந்து ஒரு நாய்த்தனமாக பேய்த்தனமாக செயல்படுவது மிக மிக தவறு. அதில் சிலர் சொல்கிறது என்னென்னு சொன்னால், ஒரு தப்பான உபதேசத்தை சொல்கிற பொழுது, தவறான ஒன்றை சொல்கிற பொழுது அவருக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? சொன்னவருடைய கருத்து உங்களுடைய பார்வையில் வந்து மிக மிக தவறாக இருக்கலாம், மிக மிக மோசமானதாக இருக்கலாம், வேதத்துக்கு எதிரானதாக இருக்கலாம். அவருக்கு போய் ஏன் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம். ஆனால் அவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில் நாம் பேசுகிற வார்த்தையும் மற்ற பிற செயல்களும் நம்முடைய மரியாதையை கெடுக்கக்கூடாது, நம்முடைய அடையாளத்தை கெடுக்கக்கூடாது. நாம் குறைந்தபட்ச ஒரு நல்ல ஒரு அடையாளத்தோடு அதை செய்யணும். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பதற்கு தான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் பிள்ளைகளாக இருக்காத சூழலை குறைஞ்சபட்சம் மனிதனாக இருக்கிறதையும் இழந்து விட்டோம்னு சொன்னால் அதனுடைய பேர் தான் நாய்த்தனம் பேய்த்தனம் என்பது. எனவே இது போன்றவைகளை விட்டு விலகி கர்த்தருடைய வார்த்தைகளோடும் வேதத்தோடும் சம்பந்தப்பட்ட சில வார் செய்திகளையும் கேட்கும் பொழுது அது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை ஆரோக்கியத்தோடு நல்ல ஒரு வார்த்தைகளோடு அதை வெளிப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். கொச்சைத்தனமாக அசிங்கமாக ஒருவருக்கு மிகுதியான கோபம் வரட்டும், மிகுதியாக அவருடைய மனம் காயப்படட்டும் என்று சொல்லி அருவருப்பான வார்த்தையை யூஸ் பண்ணுகிற பொழுது அந்த மனிதர் சகித்து விட்டு போய்விடுவார். ஆனால் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய நியாய தீர்ப்பை சந்திக்க வேண்டியது வரும். ஏனென்றால் சில நேரம் நீங்கள் சரியானவைகளை கூட தவறாக பார்த்து சம்பந்தப்பட்ட நபரை நீங்கள் வாய்க்கு வந்தபடி திட்டலாம். ஆனால் ஆண்டவர் கவனித்து கொண்டிருக்கிறார். அவர் அதற்குரிய விதமான காரியங்களை செயல்படுகிற பொழுது தாங்கிக் கொள்ள முடியாத கடினமான சூழல் ஏற்படும். அதனால் நாம் ஒரு நபரை வந்து காயப்படுத்தும் நோக்கத்தோடு சில வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது அவர் அதை கேட்டுவிட்டு போய்விடுவார். ஆனால் கர்த்தர் கவனிக்கிறார்ங்கிற ஒரு பயத்தோடு தேவனுக்கேற்ற விதமாக நம்ம செயல்பட பழக வேண்டும். நம்முடைய வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வரக்கூடாது, மோசமான வார்த்தைகள் வரக்கூடாது, கிருபை பொருந்தின வார்த்தைகள் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. எனவே நாம் இனிவரும் காலங்களிலே சரியான விதமாக நம்முடைய கருத்துக்களை, நம்முடைய எண்ணங்களை பதிவிடுவதற்கு நாம் பழகிக்கொள்வோம். அதுதான் ஆண்டவருடைய பார்வையில் மேன்மையானதாக இருக்கும்.